Purananuru padal. நீடு விளங்கும் புகழ். பாடியவர்: கரவட்டனார். பாடப்பட்டோன்: அந்துவன் கீரன். திணை: காஞ்சி. துறை: பெருங்காஞ்சி. பாறுபடப் பறைந்த பன்மாறு மருங்கின் வேறுபடு குறள வெவ்வாய் கூகையொடு பிணந்தின் குறுநரி நிணந்திகழ் பல்ல பேய் மகளிர் பிணம்தழூப் பற்றி விளர் ஊன் தின்ற வெம்புலால் மெய்யர் களரி மருங்கில் கால் பெயர்த்தாடி இயம விளக்கின் வெருவரப் பேரும் காடுமுன் நினரே நாடுகொண் டோரும் நினக்கும் வருதல் வைகல் அற்றே. வசையும் நிற்கும் இசையும் நிற்கும். அதனால் வசைநீக்கி இசை வேண்டியும் வசை வேண்டாது நன்று மொழிந்தும் நிலவு கோட்டுப் பாலகளிறோடு புலம் படைய மா மயங்கிட இழைகிளர் நெடுந்தேர் இரவலர்க்கு அருகாது கொள் என விடுவை யாயின் வெள்ளென் ஆண்டு நீ பெயர்ந்த பின்னும் ஈண்டு நீடு விளங்கும் நீ எய்திய புகழே. நாடு கொண்டோர் காடு கொண்டனர். வழங்கினால் இறந்த பின்னரும் புகழ் எய்தலாம் என்று புலவர் அறிவுரை கூறுகிறார். காடு ருந்துகள் பறந்து கொண்டிருக்கும். கூகை வெவ்வேறு குரலில் குலறிக்கொண்டிருக்கும். பிணம் தின்னும் நரி கறி ஒட்டியிருக்கும் பல்லைக் காட்டும். பேய்மகள் பிணத்தையும் தழுவிக் கொண்டிருப்பாள். பிணக்கறி தின்றவர்கள் களரிக்காட்டில் காலடி வைத்து ஆடிக்கொண்டிருப்பர். பிணம் எரியும் தீதான் அவர்களுக்கு விளக்கொளி. அரசே, உன் உடலும் இப்படி காட்டில் கிடக்கும் நிலைக்கு ஒரு நாள் வரும். நீ இறந்த பின்னர் புகழோ இகழோ நிற்கும். அதனால் நீ பழியை நீக்கி புகழைத் தேடிக்கொள். ஆசை வேண்டாம். நல்லதை சொல். யானை, குதிரை, தேர் ஆகியவற்றை இரவலர்க்கு வழங்கு. அளந்து பார்த்து சுருக்கிக் கொள்ளாமல் கொள்க என்று கொடு. இப்படிச் செய்தால் வெளிச்சம் போட்டுக் கொண்டு நீ அந்த உலகத்துக்குப் போன பின்னரும் இந்த உலகத்தில் நீ பெற்ற புகழ் நிலைத்திருக்கும். புலவர் ஒரு மன்னனுக்கு அறிவுரை கூறுகிறார். நாட்டை வென்றாலும் இறுதியில் காடே கதியாகும். இறந்த பின்னும் புகழ் நிலைக்க பழி நீக்கி நல்லதைச் சொல்லி இரவலர்க்கு தாராளமாக தானம் செய். ஆசையை ஒழித்து ஈகை குணத்துடன் வாழ்ந்தால் இறந்த பின்பும் புகழ் நிலைக்கும் என்கிறார். ஒருநாள் மன்னனின் உடலும் காட்டில் கிடக்கும். அப்போது புகழ் அல்லது இகழ் மட்டுமே எஞ்சும் என்பதை உணர்த்துகிறார். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.